வருவாளா காளியவ குலவ வாட்டி ஆடி வருவாளா.
தாயே சிங்க வாகனம் மேல் இருப்பவ சிகவுகளுமே கைவிடிப்பவர்.
சிங்க வாகன வேல இருப்ப சிங்கமோகன கைவிடுப்பவா.
ஏய் சிங்க வாகனம் மேல் இருப்பவ சிகவுகளுமே கை கொடுப்பா, வேண்டுவோர்க்கு வரம் கொடுப்பா. தாய மங்கள மாறியவ.
கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா காளியவ குலவ வாட்டி ஆடி வருவாளா.
பாப்பா மேடை இங்கே இருக்குமா? அங்கிட்டு ஏன் கூட்டி போற?
இங்க கூட்டு வாங்க சாமி வந்தவங்க இங்க மேடை கூட்டு வாங்க,
மேடைக்கு கூட்டிட்டு வாங்க. அங்கிட்டாம கூட்டி போறியே? இங்கே கூட்டியா, அங்கே கூட்டியா?
கூட்டு வாங்க, இங்க கூட்டு வாங்க.
வா வா சாமி, இங்கே வா.
ஆண்கள் எல்லாம் விசில் அடிக்க, பெண்கள் எல்லாம் கைத்தட்டி குலவை போடுங்க.
கூட்டியா கூட்டியா, இங்கே வா சாமி, இங்க வந்து கரகத்தை எடுத்து ஆடுவா.
இல்ல கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க.
வா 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 சாமி.
வா சாமி ஓடி வர்ற தாயே,
மக்களை காக்கக்கூடிய தெய்வம், சத்தியா சக்தி வாய்ந்த தெய்வம், நீதியான தெய்வம்னா ஓடி வந்து உன் கரகத்தை எடுத்து தலையில வச்சு ஆட வேண்டும். தாகி எந்திரி.
ஓடி வா தாயே.
அருள் வந்து இறங்கிட்டா கீழே விழுகக்கூடாது. உருண்டு பிறண்டு ஆடுற தெய்வம் இல்ல நீ. மக்களை காக்கக்கூடிய தெய்வம், நின்று ஆடணும், கீழே விழுகக்கூடாது. வா இங்க வா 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 சாமி, ஓடி வா, இங்க வந்து கரகத்தெடு.
இங்க கூட்டி வாங்க, கூட்டி வாங்க. வா சாமி வந்தது தெய்வம்னா இங்க இங்க வரணும். வா சாமி.
அலை கெட்டுமா தாயே, அலை கெட்டுமா, ஆக்காதங்க ஏழு பேர அலை கேட்டுமா,
ஏய் ஏய் அல்ல கட்டுமா தாயே, அல்ல கட்டுமா, அக்கா தங்க ஏழு வேத அல்ல கட்டுமா.
அண்ணன் நட அழகி அலை கெட்டுமா, ஆடி வரும் முத்துமாரி அலை கெட்டுமா,
ஏய் அண்ணா அழகி அல்ல கட்டுமா, ஆடி வரு காளியவ அல்ல கட்டுமா.
தாய சின்ன நட அழகி அலை கெட்டுமா, சீறி வரும் முத்துமாரி அலை கெட்டுமா,
ஏ சின்ன அழகி அல்ல கட்டுமா, சிறு வரு முத்துமாரி அல்ல கட்டுமா.
தாயே அங்கார கொண்டவள அலை கெட்டுமா, அகிலமல்ல காப்பவள அலை கெட்டுமா.
ஏ அங்கார கொண்டவளே அல்ல கட்டுமா, அழகு முத்து காளியவ அல்ல கட்டுமா.
பொறுமை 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 சாமி, பொறுமையா வா.
பொறுமையா வந்து உன்னுடைய கரகத்தை எடுக்கணும். எடுத்தாடு சாமி, கரகத்தை எடு.
கரகத்தை எடு, கரகத்தை எடு, எடு எடு எடு.
எடுக்கணும், வந்து தெய்வம்னா எடுக்கணும்.
அப்படியே பிடிச்சுக்கம்மா, பெரிய மனுஷி நீங்க.
அப்படியே பிடிச்சிக்க, கீழே விழுந்துருவாங்க, பிடிச்சிக்கங்க.
அப்படியே பிடிச்சுக்க பிடிச்சுக்க பிடிச்சுக்க.
கீழே உழவக்கூடாது. வந்தது தெய்வம்னா நின்னாடணும் சாமி.
இன்னும் ஒரு கரகம் இருக்கு தாயே. கல் கண்ட இடமெல்லாம் கருமாரியாக, மண் கண்ட இடமெல்லாம் மகமாயாக பூத்து குலுங்கி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பேர் பெற்ற அகில உலக மக்களையும் கட்டி காக்கக்கூடிய தாயே ஆதிபராசத்து இந்த காட kadamangalam மந்தையில குடிகொண்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கட்டி காக்கக்கூடிய தாயே காளியம்மா, உன்னுடைய கரகம் மட்டும் தன்னன் தனிமையில் அமரக்கூடாது.
தாயே.
எங்கே உன் பிள்ளை அடையாளம் கண்டு அழைத்து வா, துள்ளி குதித்து ஓடி வா தாயே. இந்த ஒரு எல்லாம் விட்டு காளியம்மா நீயும் ஓடி வர வேண்டும் அம்மா காளியம்மா.
ஏ இந்த ஊரு எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயை ஓடி வர வேண்டும் அம்மா காளியம்மா.
பொறுமை பொறுமை. அந்த கரகத்தை அப்படியே திண்ணூரை போட்டு வாங்கி வை. பெரிய மனுஷி வேண்டாம், அப்புறம் போதும் போதும் சாமி, போதும் சாமி. வந்து கரகத்தை தொட்டு கொடுத்ததே போதும். வா வா, எந்திரிச்சு வா, இங்கே ஓடி வா தாயே, விளையாடி வாரோம் அம்மா காளியம்மா.
ஏய் வெப்பிலைய கையிலெடுத்து கையிலெடுத்து தாயை விளையாடி வரும் அம்மா வரும் அம்மா.
தாயே அண்ணன் நடை நடந்து நட நடந்துதான் சாமி. கரை எடுத்தவர்களுக்கு கரை கரை எடுத்தவர்களுக்கு மட்டும் கரை எடுத்தவங்களுக்கு இல்லை. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மகிஷாசுர அரக்கனை அழிக்கக்கூடிய காட்சியை பார்த்துட்டு போலாம். தம்பி சின்ன கருப்பா, இப்பொழுது தாயினுடைய ஏழு சக்தியும் ஒன்று சேர்ந்து விட்டது. தாயாகப்பட்டவள் எதற்காக அழைத்தார் என்பதை கேட்டறிந்து அந்த மகிஷாசுர அரக்கனை அழைத்து வர வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுகள் செல்ல வேண்டும்.
புறப்பட வேண்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா,
ஆணவம் பிடித்த மகிஷாசுர அரக்கன் எந்த வழிமார்க்கமாக சென்றாலும் அடுத்து தரத்தரவன் இழுத்து வந்து தாய் பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும்.
புறப்படுகள் செல்ல வேண்டும் அண்ணா.
கருப்பு வடிவம் பூண்டவனாம், கிழக்கு மோகம் ஆப்பவனாம்,
கருப்பு வடிவ கோந்தவனா கிழக்கு பாபவனா.
நெருப்பு கண்கள் கொண்டவனாம், முறுக்கு மீச உள்ளவனா, கருப்பு வடிவம் பூண்டவனாம், கிழக்கு மோகம்.